பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
இன்று தமிழக மக்கள் எல்லோராலும் குமரி தந்தை என்று அழைக்கப்படுகின்ற மார்ஷல் நேசமணி அவருடைய நூற்றி முப்பதாவது பிறந்த நாள் விழா உடைய தமிழர்கள் எல்லோராலும் கொண்டாடப்படக்கூடிய நாள் என்றால் அது மிகையாக. ஏனென்றால் இன்று குமரி கடல் நம்மோடு இருக்கிறது என்றால் நிச்சயமாக அது மார்ஷல் நேசமணி அவருடைய மிகப்பெரிய நீண்ட நெடுகால ஒரு போராட்டமாகும். அதாவது சிலவர்கள் கிட்டத்தட்ட மார்ஷல் நேசமணியை பொறுத்தவரை அவருடைய பிறப்பில் ஒரு அரசியல்வாதியும் அல்ல, ஒரு போராட்ட குணம் கொண்ட குடும்பத்தில் வந்தவரும் அல்ல. ஆனால் இயற்கையிலே அவரை பொறுத்தளவில் ஒரு போராட்ட குணம் என்பது அவருடைய உடலிலே இருந்தது, அவர் மனதிலே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் வழக்குரை வழக்குரைஞராக அவர் பதவியேற்று அவர் அன்று நீதிமன்றம் சென்ற முதல் நாளிலேயே அவருடைய போராட்ட குணம் வெளிப்பட்டது. எவ்வாறு என்றால், அங்கே உயர் ஜாதி வழக்குரைஞர்களுக்கு அதாவது நாற்காலி என்றும், கீழ் ஜாதி வழக்குரைஞர்களுக்கு ஸ்டூல் என்று போடப்பட்டது. உடனடியாக ஸ்டூலை எட்டி மிதித்து எல்லோருக்கும் ஒரே மாதிரி அவர் நாற்காலி வேண்டும் என்று போராட்டத்தை முதல் நாளே ஆரம்பித்தார். அதே போன்று அன்று பார்த்தீங்கன்னா அன்று நீதிமன்றங்களிலே உயர்ஜாதிக்கு தனியாக தண்ணீர் பானை, அதே போன்று கீழ் ஜாதிக்கு தனியான பானை. உடனடியாக அவர் அந்த பானையை உடைத்து அங்கே இருவருக்கும் ஒரே மாதிரி பானை வைக்க வேண்டிய போராட்டத்தை போராட்ட களத்தை ஆரம்பித்தவர் நம்முடைய மார்ஷல் நேசமணி அவர்கள். அதற்கு பின்பு அதாவது இதை பொறுத்தவரை, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் அன்று உயர் ஜாதி என்று சொல்லக்கூடிய நாட நாயர் ஜாதிகளை பொறுத்தவரை அவர்கள் கிட்டத்தட்ட நாடார்களை எவ்வாறு நினைத்தார்கள், இல்லை தமிழர்களை எவ்வாறு நினைத்தார்கள் என்றால் கிட்டத்தட்ட அவர்களை பொறுத்தவரை ஒரு அடிமையை போல, இல்லை என்றால் அவர்கள் தாழ்ந்தவர் போல. இது கிட்டத்தட்ட இன்றெல்லாம் முத்துக்குட்டி சாமி காலங்களிலிருந்தே அது அது அன்று நாம் எல்லோரும் அறிவோம். அன்று தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை பொறுத்தளவு அவர்கள் மேலாடைகளை அணிவார், அதாவது ஜாக்கெட் அணியக்கூடாது, அணிந்தாலும் ஜாக்கெட் அணிந்தவர்களுக்கு வரி கொடுத்தார்கள், வரியை விதித்தார்கள் என்றெல்லாம் ஏற்கனவே நாம் தெரிந்தோம். அதே போன்று அவர்கள் வந்த காரணத்தினாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த பின்பு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது இது நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டமானது திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த காரணத்தினால் கேரளாவில் இணைக்கப்பட்டது என்பது நான் எல்லோரும் அறிந்த வரலாறு. ஆனால் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் தமிழர்கள் அதிகமாக வாழும் பகுதி, தமிழர்கள் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நாடார் சமுதாயம் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் வாழக்கூடிய பகுதியாகும் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம். ஆகையால் அவர் எப்படியும் தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என்று பல போராட்டங்கள், பல ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் செய்தார். ஏன் திருவாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி என்ற ஒரு கட்சியும் ஆரம்பித்து அதன் மூலம் அரசியலில் அவர் பிரவேசித்தார். இது மட்டும் இல்லை, அவர் பல சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று ஒரு அசைக்க முடியாத சக்தியாக வந்த காரணத்தால் அவரை ஒடுக்க வேண்டும், அவரை அமுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று அன்றைய கேரள அரசாங்கமானது திட்டமிட்டு பல சதிகளை செய்தார்கள். போராட்டத்தை அடக்கினார்கள், ஒடுக்கினார்கள், துப்பாக்கி சொன்னதால் பலர் கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் வரலாறு. இருந்தாலும் இவருடைய தீராத போராட்டத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டமானது தமிழ்நாடோடு இணைக்கப்பட்டது. இணைக்கப்பட்டப்ப கூட நம்முடைய அவருடைய போராட்டம் நிற்கவில்லை. அவர் அப்பொழுதும் பீர்மேடு, நெய்யாற்றங்கரை, சித்தூர், செங்கோட்டை இந்த பகுதிகளெல்லாம் நம்மோடு இணைக்க வேண்டும் என்பதற்காக அவர் தனி ஒரு ஆளாக கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் வாதம் செய்தார் நம் பார்லிமெண்டிலே, அதாவது பாராளுமன்றத்தில். இருந்தாலும் வெற்றி பெறவில்லை. நம்முடைய அந்த இணைப்பு விழா நடந்த பொழுது காமராஜ் அவர்கள் சொன்னார், ஏன் மீண்டும் மீண்டும் நீ இதையே போராடிட்டு இருக்க, இதை பொறுத்தளவில் இந்தியாவில் தான் இருக்கு என்று சொன்னார். ஆனால் அன்று அவருடைய போராட்டம் வெற்றி பெற்றிருந்தால் இன்று முல்லை பெரியார் பிரச்சனையே வந்திருக்காது. ஏனென்றால் அந்த அந்த மாவட்டம் நம்மோடு இணைக்கப்பட்டிருக்கும். இன்று சரித்திர வரலாறு. அப்பேற்பட்டவர் அன்று அங்கே போராடினார். அதே போன்றுதான் நாம் எல்லாரையும் திருத்தணியும் இன்று நம்மோடு இருக்கிறது என்றால் அதற்கு மூல காரணம் நிச்சயமாக மபொசி என்பதை நாம் அறிவோம். அவருடைய போராட்டத்தின் காரணமாக தான் இது. ஆனால் அன்று மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுது ஆந்திராக்காரர்கள் எல்லோரும் கண்டு எங்களோடு தான் இருக்க வேண்டும் சென்னை என்றார்கள். ஆனால் அதை ஒத்துக்கொள்ளவில்லை என்பதை விட மிகப்பெரிய போராட்டத்திற்கு இறுதியாக மதராஸ் மனதே என்றார்கள். அதில் திருப்பதியா சென்னை என்று வந்த பொழுதுதான் நாம் அதை விட்டு கொடுத்தோம் திருப்பதி. ஏன்னா சித்தூர் மாவட்டம் முழுவதுமாக தமிழர்கள் வாழ்கிறது. இதுபோன்று இன்று ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த தமிழுக்காக வாழ்ந்தவர்கள், தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தவர்கள், தமிழ்நாட்டுக்காக வாழ்ந்தவர்கள், அதையே தனி உயிராக கொண்டவர்கள் பல தலைவர்கள் என்று சீவா ஆயத்தனார் எடுத்துக்கொள்ளுங்கள். அவரை பொறுத்தவரை உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்தார். வாழ்ந்தவர் மட்டுமல்ல, அதற்காக போராடினார், சரி சென்றார். ஏன் அவர் சபாநாயகராக இருக்கும் பொழுது அவர் முதலில் திருக்குறளை சொல்லிவிட்டு தான் தன்னுடைய ஆசனத்திலே அமருவார் என்பதெல்லாம் நாம் எல்லாரும் அறிந்த வரலாறு.
இதுபோன்று தமிழை வளர்ப்பதற்காக எல்லாம் வாழ்ந்தவர்கள். இன்று காமராஜர் என்ற ஒருவர் இல்லை என்றால் திருப்பதி இந்த சென்னையானது கண்டிப்பாக ஆந்திர மாநிலம் சென்றிருக்கும். காமராஜர் என்று முதல்வராக இருந்தார். சட்டமன்றத்தில் அதாவது நம்முடைய காம் மெட்ராஸ் கார்பரேஷனில் அதிகமாக தமிழர்களை ஜெயிக்க வைத்தார். அதன் காரணமாக செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தளவிலே அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்களெல்லாம் நாங்கள் தான் தமிழை வளர்த்தோம், நாங்கள் தான் தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டோம் இதெல்லாம். ஏன்னா சங்கலிங்கனார் அவர் இல்லை அன்று, இன்று அவர் இருக்குமா நடைபெறவில்லை என்றாலும் தமிழ்நாடு பெயர் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் உயிரை நீத்தவர். இது போன்ற தலைவர்கள் எல்லாம் நம் தமிழ்நாட்டில் வாழ்ந்தார்கள். வாழ்ந்தார்கள் என்றாலும் என்பதை விட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நம் மனதில். ஆனால் நம்முடைய எண்ணம் எல்லாம் என்னவென்றால் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் இல்லை குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் அவர்கள் பேசுபவர்களாக இருக்கக்கூடாது, தமிழ்நாடு முழுக்க பேசப்பட வேண்டும். அதற்காக தான் நாங்கள் பல ஆண்டு காலமாக பேசி வருகிற மார்ஷல் நேசமணி அவர்களை பொறுத்தளவிலே இந்த காந்தி மண்டபத்தை சிறிதாக மார்பளவு சிலை வைத்திருக்கிறார்கள். அது போதாது, அவருக்கு மிகப்பெரிய ஒரு மணிமண்டபம் வேண்டும். இல்லை என்றாலும் சென்னை மாநகரத்தில் மிகப்பெரிய அதாவது மக்கள் கூடுகிற இடத்திலே அரசாங்கத்தின் சார்பாக ஆறு அடி உயரம் சிலையாக வைக்க வேண்டும் என்ற எங்கள் போராட்டம் நிச்சயமாக வைக்கப்பட வேண்டும் என்பதுதான். சும்மா அதாவது நான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்காக எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ வாலிபர் கை துப்பாக்கி சொல்லுங்க, அவரையெல்லாம் காப்பாற்றியவர் நம்மளோடு இணைக்கப்பட்டவர். அவர் நினைத்திருந்தார் அன்று அதாவது கேரளாவோடு அவர் ஒத்து போயிருந்தால் அங்கே அமைச்சராயிருப்பார், ஏன் முதல்வராக கூட ஆயிருப்பார். அதையெல்லாம் விரும்பவில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த மனிதருக்கு அரசாங்கம் நிச்சயமாக அவருக்கு ஒரு மணிமண்டபம் சென்னையிலே அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருடைய புகழ் தமிழ் உள்ள வரைக்கும் நிச்சயமாக நிலைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.